For your graces and guidance. We thank you for this beautiful day. We thank you for this wonderful opportunity. As we gather here to seek your blessings, shower your blessings upon us. And bless all the principals and other members who have come here to recruit the teachers. Give them the wisdom to take their job and give them hope and confidence. And bless the people who arrange this recruitment. Bless their family members. Give them good health and strength. Send your Holy Spirit upon us to guide us, to protect us, to help us to find the right way. This we ask through Christ our Lord. Amen.
So, ரொம்ப எல்லாரும் ஸோ அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆஹ் Tamilnadu Private Teachers Forum அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நீங்கள் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சிலருக்கு தெரியாம கூட இருக்கும். கடந்த ஒரு டீச்சர்ஸ் வந்து நாங்கள் ரெக்குயர்மெண்ட் மட்டும் பண்ணி கொடுக்கல, நிறைய அவங்களுக்கு நாங்கள் நிறைய விஷயங்கள் நாங்கள் வந்து பண்ணிட்டு இருக்கோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டூ தௌசண்ட் செவன்டீனில் முத முதல்ல இந்த வேலைவாய்ப்பு முகாம் எப்படி டேரெக்டாக இன்டர்வியூ பண்ணி எடுக்கிறாங்களோ அதே மாதிரி ஒரு டீச்சர்ஸ்க்கும் பண்ணணும் அப்படிங்கிறது தான் என்னோட முதல்ல ஒரு தாட்டாக இருந்தது. ஸோ என்னை பற்றி அடுத்தது நான் சொல்கிறேன். ஸோ ரெண்டாயிரத்தி பதினேழுல அங்கே ஒரு சின்ன ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மூணே மூணு ஸ்கூல் தான் ஃபஸ்ட்டு பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. அந்த மூணு ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பொண்ணு வந்து மோரோவர் எயிட்டி ஃபைவ் கேண்டிடேட்ஸ் பக்கம் வந்திருந்தாங்க. நிறைய ஒரு ஃபிஃப்டி கேண்டிடேட்ஸ் மேலே அவங்களுக்கு ஜாப் கிடைச்சிச்சு. ஆனால் பட் அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பேரண்ட் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, அவங்க பொண்ணை கூட்டிகிட்டு வந்து அப்போதான் அவங்க எம்எஸ்சி ப்ளஸ் பிஎட் வந்து அப்பதான் ஜாயின் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய ஃபாதர் இறந்து போயிட்டாரு. ஸோ அப்போ இறக்கும் போது ஒரு த்ரீ மந்த் ஆயிடுச்சு. ஃபேமிலி ரன் பண்ணுறதுக்கு அவங்க ஒரே ஒரு டாட்டர் தான் போல இருக்கு. ஃபேமிலி ரன் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. நம்மளுடைய இந்த ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை அவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும்பொழுது அவங்க அந்த இடத்துல நம்ம தஞ்சாவூர் நியர் ஸ்கூல் தான், ஸ்கூலுடைய நேம் சொல்கிறேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாப் கிடைச்சிச்சு. அப்போ வந்து எயிட் தௌசண்ட் சேலரி. அவங்க பேரண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சந்தோஷம் அ- அதுக்கு மேலே தாங்க முடியல. என்னன்னா அந்த மூணு மாதம் அவங்க ஃபேமிலி ரன் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. அவங்க பொண்ணு காலேஜ் பிஎட் ஃபர்ஸ்ட் இயர் படிச்சுட்டு இருந்தாங்க. ஆஹ் அதை டிஸ்கண்டினியூ பண்ணல, அவங்க வந்து டிஸ்டன்ஸ் எஜுகேஷன் மாதிரி பண்ணிக்கிட்டு ஜாப்ல போய் ஜாயின் பண்ணிட்டாங்க. அப்போ எதுக்காக சொல்ல வரேன் அப்படின்னா, அவங்களுடைய அந்த பேரண்ட்டுடைய அந்த சந்தோஷம் இருக்கு இல்லையா, அந்த சந்தோஷத்தை பார்க்கும்போது எனக்கு அப்போதான் தொடர்ந்து பண்ணணும்னு தோணுச்சு. சொல்கிறோம் இல்லையா, ஒருத்தவங்க சந்தோஷப்படுத்துறது வந்து மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். அப்படி ஆரம்பிக்கப்பட்ட இந்த ஃபோரம் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அது மாதிரி ஒரு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு ஆயிரம் பேர்த்துக்கு Tamilnadu Private Teachers Forum வேலை வாங்கி கொடுக்குறோம் அப்படின்னா. ஸோ இந்த சிக்ஸ் மந்த் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டீச்சர்ஸ்க்கான வேலை வாய்ப்புகளை ஆயிரம் பேர் அப்படிங்கிறது ஆயிரம் குடும்பங்கள் வாழ்றாங்க அப்படிங்கிறதுக்கு ஆஹ் எங்க ஃபோரம் மட்டும் ஒரு முக்கிய காரணங்கள் இல்லை. இன்னைக்கு உழைக்கக்கூடிய இந்த சண்டேஸ் ஃபாதர் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எவ்வளோ வேலைகள் இருந்தாலும் நான் ஒரே ஒரு வார்த்தை தான் கேட்டேன், ஃபாதர் உங்களுடைய இடம் கொடுங்க. ஸோ இன்னைக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆலமரம், நம்மளாம் ஒரு பறவைகள் பேர்ட்ஸ் மாதிரி இன்னைக்கு ஒரு நாள் நம்ம வந்து இங்கே தங்குறோம். ஸோ நம்ம இதுலேருந்து நம்ம என்ன பண்ணிடுறோம் அப்படின்னா நிறைய விஷயங்கள் லேர்ன் பண்ணிக்கிறோம். நமக்கு இப்போ நீங்கள் வந்திருக்கக்கூடிய ஒரு ஒன் ஃபிஃப்டி டூ ஹண்ட்ரட் மெம்பர்ஸில் ஒரு ஹண்ட்ரட் பீப்புள்ஸ்க்கு உங்களுக்கு ஜாப் கிடைக்கும் ஷூராக. மீதி ஹண்ட்ரட் பீப்புள்ஸுக்கு கிடைக்காதா அப்படின்னு கேட்காதீங்க, கண்டிப்பாக உங்களுக்கும் கிடைக்கும். ஸோ நாங்கள் ஃபோரம் வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா இங்கே வந்திருக்க ஸ்கூல்ஸ் மட்டும் இல்லை, எங்களோட ஒரு ஆயிரம் ஸ்கூல்ஸ் டைஅப்பில் இருக்கிறாங்க, தௌசண்ட் மேலே தான் இப்போ வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு நாங்கள் உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம்ஸ் எல்லாத்தையும் நாங்கள் என்ன பண்ணுறோம், ஃபார்வர்ட் பண்ணுறோம். ஸோ இப்போவும் நிறைய சார் ஒருத்தர் நின்றுட்டு இருக்கிறாங்க, சார் தெரியும். தொடர்ந்து டூ தௌசண்ட் எயிட்டீன் சம்திங் நினைக்கிறேன், அந்த டைம்லேருந்து சாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெசேஜ் எங்கள் மூலியமாக எங்கள் ஆஃபீஸ் மூலியமாக போய்கிட்டே இருக்கு. ஸோ இந்த லாஸ்ட் த்ரீ மந்த் என்ன சம்திங் அவருடைய ஃபோன் மிஸ் ஆகிடுச்சு. இன்னொரு ஒருத்தருடைய நண்பர்லேருந்து அந்த மெசேஜ் பார்த்தோன்னே வந்து நான் திரும்பி ரெனியூ பண்ணிக்கணுங்கிறதுக்காகவே நான் வந்தேன் சார் அப்படின்னு சொன்னேன் மார்னிங். ஸோ அது மாதிரி எதுக்காக இந்த இடத்துல ஷேர் பண்ணுறேன் அப்படின்னா, ஸோ இது வந்து நம்ம ஃபோரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலியாக ஒரு ஒரு நிகழ்வாக நான் கொண்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறேன். அது மாதிரி நமக்கு இடம் கொடுத்து ஸோ இந்த இடத்துல இன்னைக்கு இந்த ஒரு கூட்டத்தை நடத்துறதுக்கு நமக்கு முதல்ல நமக்கு இடம் கொடுத்து நம்முடைய ஃபாதர் வின்சென்ட் ஃபாதர் அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா எப்பொழுதுமே தனிமரம் தோப்பாகாது. ஸோ நமக்கு வந்து நிறைய இப்போ இவங்க சார் ஒரு வைஸ் பிரின்சிபலாக இருக்கட்டும், ஸோ ஈவன் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்காக உழைக்கிறாங்க. ஸோ நமக்காக அப்படிங்கிறது உங்களுக்காக, உங்களுடைய கனவுகளுக்காக, உங்களுடைய வேலைகளுக்காக இத்தனை பேர் கஷ்டப்படுறோம். ஏன் இந்த இடத்துல இதை பதிவு பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னா, நிறைய இடங்கள்ல யாரோ நடத்துனாங்க, யாரோ வேலை கிடைச்சிச்சு அப்படின்னு போயிடுறாங்க. ஸோ நம்ம தான் நடத்தணும் அப்படிங்கிறத அடையாளப்படுத்தணுங்கிறதுக்காக நான் செய்யலை. கடந்த எட்டு ஒன்பது ஆண்டுகளாக நாங்கள் செய்துக்கிட்டே இருந்தோம். அடுத்த ஆறு மாதம் ஜூன்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து டுவெல்த்து சென்டம் ரிசல்ட் கொடுத்த டீச்சர்ஸை ஸ்கூல் மூலியமாக வர வச்சு ஒவ்வொரு மாவட்டத்துலையுமே ஃபேமிலியோட அவங்களுக்கு வந்து ஸ்டேஜ்ல ஏற்றி அவார்டு கொடுக்குறோம். ஸோ இப்போ கூட கடைசியாக தஞ்சாவூரில் ஜூலை மாதம் அவார்டு கொடுத்துருக்கோம். இது வரைக்கும் முப்பத்தி நாலு மாவட்டத்தில் முப்பத்தி அஞ்சாயிரம் ஆசிரியர்களுக்கு அவார்டு கொடுத்த ஒரே ஃபோரம் எதுனா நம்மளுடைய தமிழ்நாடு.
முப்பத்தி அஞ்சாயிரம் ஆசிரியர்கள் அப்படிங்கும் போது இதை நான் அந்த இடத்துல பெருமையா சொல்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசுக்கு நேரம் இல்லை, அவங்க நம்மளை கவனிக்கிறதுக்கு நேரம் இல்லை. இருந்தாலும் நம்மளை நம்மளே ஊக்கப்படுத்திக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக இந்த விஷயங்களை செய்துக்கிட்டு இருக்கேன். ஸோ தொடர்ந்து உங்களுடைய ஒத்துழைப்புகளை கொடுங்க. இன்னைக்கு ஒரு டீச்சர்ஸ் அப்படிங்கும்போது நிறைய நம்ம ஸ்கூலுக்கும் வாண்டட் இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் ரிசப்ஷனில் இருப்பாங்க. ஸோ இங்கேயும் அப்ளிகேஷன்ஸ் கொடுங்க. மற்ற ஒவ்வொரு கிளாஸ் ரூம்லையும் ஒவ்வொரு ஸ்கூல் இருப்பாங்க. ஸோ அவங்களுடைய வாண்டட் வெளியிலே ஒட்டியிருப்பாங்க. நீங்கள் அதை பார்த்துட்டு நீங்கள் உள்ளே போயிட்டு நீங்கள் அட்டன் பண்ணுங்க. கண்டிப்பாக எல்லா கிளாஸ்